ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆவாரம்பூ சோப்பு எப்படி பண்ணுறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆவாரம்பூவிலே பார்த்தீங்கன்னா நிறைய விதமான நன்மைகள் வந்து நமக்கு வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து இந்த ஆவாரம்பூ வந்து நீரிழிவு நோயாளிகளுக்கு வந்து ரொம்பவே நமக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதை வந்து நம்ம வந்து பவுட்ரு பண்ணி நல்லா வந்து காய வச்சுட்டு பவுட்ரு பண்ணி வந்து நமக்கு உடம்புல தேய்ச்சி குளித்தாலும், அது மட்டும் இல்லாமல் ஃபேஸில் வந்து நம்ம ஃபேஸ் பேக்காகவும் போடும்போது நல்ல ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். முகத்தில் உள்ள கரும்புள்ளிகள், அது மட்டும் இல்லாமல் கரும் திட்டுக்கள் எல்லாமே வந்து சரியாக போயிடும். ஸோ இதில் நம்ம வந்து பறிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக நமக்கு இங்கே கிடைக்கிது. இது வந்து கிராமம் அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து நிறைய விதமான செடி வகைகள் வந்து நமக்கு இயற்கையாகவே கிடைக்கிது. ஸோ இதை நம்ம வந்து பறிச்சுட்டு போய் இதில் வந்து நம்ம எப்படி வந்து சோப்பு பண்ணலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நான் ஃபுல்லாக பறிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். எப்போவுமே நம்ம வந்து ஆவாரம்பூ செடியிலேருந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக பறிக்கும்போது இந்த மாதிரியான மொட்டுக்களை வந்து பறிக்கக்கூடாது. இந்த மொட்டு வந்து அடுத்த நாள் அடுத்த நாள் வந்து பூ பூத்துட்டே இருக்கும். ஸோ நம்ம வந்து இந்த இதழ்களை மட்டும் பறிச்சுட்டே வரணும். நான் வந்து டெய்லி வந்து ஒன்று விட்டு ஒரு நாள் இந்த செடியில் வந்து பூ பறிச்சிட்டு இருக்கிறேன். ஸோ இந்த மொட்டு வந்து விரிஞ்சிட்டே வரும். நம்ம அதனால் இதழ்களை மட்டும் நம்ம பிரிச்சுக்கணும், பறிச்சுக்கணும். ஸோ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த செடியை பற்றி. ஸோ இதான் பார்த்தீங்கன்னா ஆவாரம்பூ செடி. இது வந்து ஆவாரம்பூ காய். நிறைய வந்து மருத்துவத்தன்மை வந்து இதுக்கு அதிகமாக இருக்குது. ஸோ நான் அங்கங்கே இருக்கிறத அப்படியே பறிச்சுட்டு வரேன். இந்த அளவுக்கு ஆவாரம்பூ செடியில் வந்து நம்ம கிடச்சிருக்கு, ஆவாரம் பூ கிடச்சிருக்கு. இதில் வந்து நம்ம வந்து வீட்டில் போயிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எப்படி பண்ணுறது நம்ம காட்டுறேன். எல்லாம் வேணும் பார்த்துடலாம். சோப் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து க்ளீன் பண்ணி வச்சாச்சு. ஸோ குட்டி குட்டி பூச்சியாக இருந்தது, அதெல்லாம் க்ளீன் பண்ணி நல்லா வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கு. இதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா வந்து கிரைண்ட் பண்ணிக்கலாம் நம்ம. அதுக்கப்புறம் மெயினாக இந்த சோப்பு பண்ணுறதுக்கு என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோப் பேஸ் நமக்கு தேவைப்படும். இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த சோப் பேஸ் பார்த்தீங்கன்னா மெல்ட் பண்ணுறது. இது வந்து அமேசானில் உங்களுக்கு கிடைக்கிது. ஸோ நிறைய விதமான வெரைட்டி வந்து இங்கே வச்சுருக்காங்க. இது வந்து 200 கிராம் இந்த சோப் பேஸோட வெயிட்டு. ரேட்டு பார்த்தீங்கன்னா 149. இது வந்து ஆஃபரில் வந்து போட்டிருந்தாங்க அமேசானில். ஸோ நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இந்த சோப் பேஸ் உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து பியூர் சோப்பில் கூட நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். அந்த வந்து பிளெயினாக இருக்கும் இல்லையா பியூர் சோப், அதில் வந்து நம்ம அந்த சோப்பு வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். இந்த சோப்பு இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா பியூர் சோப்பில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது நமக்கு விட்டமின் இ கேப்சூல் வந்து மெடிக்கல் ஷாப்பில் கிடைக்கிது. ஸோ அது வந்து நமக்கு வந்து 2-3 தேவைப்படும், அதுவும் நம்ம வாங்கிக்கலாம். அப்புறம் வேஸ்லின் எடுத்துக்கோங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அச்சு வந்து வீட்டிலே நமக்கு வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பாக்ஸ் இருக்கும். நமக்கு உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து பாக்ஸ் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இந்த வேஸ்லினே இது ஃபுல்லாக நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம சோப்பு பண்ண ஆரம்பிச்சிடலாம். டபுள் பாயில் மெத்தடில் தான் நம்ம வந்து இதை பண்ணணும். அதாவது நீங்கள் வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு நல்லா வந்து கொதிக்க வைங்க. ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. ஸோ தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. ஆவாரம் பூவை வந்து நான் வந்து மிக்சியில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நல்லா வந்து திக் பேஸ்ட்டாக நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. லைட்டாக தண்ணி ஊற்றி வந்து அரைச்சாதான் இந்த மாதிரி பதத்துக்கு வந்து கிடைக்கிது. நம்ம வந்து தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடி இந்த வேஸ்லின் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நம்ம இந்த மோல்டு இருந்தது அப்படின்னா நீங்கள் மோல்டில் போடுங்க. அப்படி இல்லைன்னா இந்த பாத்திரத்தில் நீங்கள் ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அப்போ தான் சோப்பு வந்து ஒட்டாமல் வரும். நான் வந்து 2 மோல்டு எடுத்திருக்கேன். ஸோ வீட்டில் இருக்க குட்டி டப்பா இருந்தாலே போதும். இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தை வந்து இதில் வந்து பிளெயின் பாத்திரத்தை வந்து இதில் வச்சுடுங்க. ஸோ எதுவும் வைக்காமல் இதில் வந்து நம்ம வந்து சோப் பேஸ் வந்து போட்டுடலாம். இந்த மாதிரி கிடைக்கிது சோப் பேஸ். பார்த்தீங்கன்னா பீஸ் பீஸாக இருக்குது. சிலதில் பார்த்தீங்கன்னா அரை கிலோ 1 கிலோ வாங்கும்போது பெரிய சைஸில் வந்து கட்டி மாதிரி கொடுப்பாங்க. அதையும் நீங்கள் வந்து துருவி போட்டுக்கலாம். இது வந்து குட்டி குட்டியாக இருக்கிறதுனால நம்ம வந்து அப்படியே நம்ம வந்து போட்டுடலாம். ஸோ அதிலே வந்து மெல்ட் ஆகிடும். கீழே வந்து தண்ணி கொதிக்க கொதிக்க சோப்பு வந்து பார்த்தீங்கன்னா மெல்ட் ஆகிட்டே வருது. ஸோ ஃபுல்லாக நமக்கு வந்து கரையணும். நீங்கள் வந்து துருவி போட்டுட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் மெல்ட் ஆகிடும். நான் வந்து பீஸ் பீஸாக அப்படியே போட்டுட்டேன். ஃபுல்லாக வந்து மெல்ட் ஆகணும், குட்டி குட்டி பீஸாக இருக்கக்கூடாது. இதெல்லாம் நம்ம மெல்ட் ஆனதுக்கப்புறம் தான் பண்ண முடியும். இன்னும் ஃபுல்லாகவே கரைஞ்சிடுச்சு. இந்த டைமில் நம்ம வந்து விட்டமின் இ கேப்சூல் வந்து இந்த சோப்புக்கு வந்து நமக்கு எத்தனை தேவைன்னு பார்த்தீங்கன்னா நான் ஒரு 4 போட போகிறேன். ஸோ நல்லா வாசனையாகவும் இருக்கும். அதே டைமில் நமக்கு வந்து சருமத்துக்கு வந்து நல்ல ஒரு பொலிவை கொடுக்கறனால நான் வந்து 4 சேர்த்துக்க போகிறேன். இதில் உங்களுக்கு வந்து எத்தனை தேவை அப்படின்னாலும் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ஃபுல்லாக நம்ம வந்து கட் பண்ணி இதில் வந்து சேர்த்துக்கலாம். ஃபுல்லாக கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ ஆஃப் பண்ணிவிட்டு அதை வந்து இறக்கிக்கலாம். ஸோ இந்த வந்து சூடாக இருக்கும்போதே நம்ம வந்து இந்த ஆவாரம் பூ அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். சூடாக இருக்கும்போதே பண்ணிவிடுங்க, இல்லைனா வந்து மறுபடியும் நமக்கு வந்து சோப்பு கட்டியாக ஆரம்பிச்சிரும்.
நல்லா வந்து ஃபுல்லாக வந்து கரைச்சிக்கோங்க. இதிலே உங்களுக்கு ரோஸ் வாட்டர் தேவை அப்படின்னு நினச்சிங்கன்னா ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம சூடாக இருக்கும்போதே இந்த வந்து மோல்டில் வந்து நம்ம ஊற்றிடலாம். சூடாக இருக்கும்போதே நம்ம வந்து ஊற்றியாச்சு. இதை வந்து ரூம் டெம்பரேச்சர்லேயே நீங்கள் வச்சுடுங்க. அப்படி ரொம்ப வந்து நமக்கு சீக்கிரம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ரூம் டெம்பரேச்சர்லேயே இது வந்து எவ்வளோ சீக்கிரம் ஒரு 6 மணி நேரத்தில் இது வந்து கட்டி ஆகிடும். கட்டி ஆனதுக்கப்புறம் நான் எப்படி இருக்குதுன்னு காட்டுறேன். சோப்பு வந்து நல்லா செட் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ நம்ம எடுத்து வந்து வேஸ்லின் போட்டனால நம்ம வந்து 4 பக்கமும் இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அந்த சோப்பு வந்து மேலே வந்துடும். இப்படி வந்து இப்படி 2 தட்டு தட்டினீங்கன்னா வந்துருச்சு பாருங்கள். 3 சோப்பில் வந்து நல்லா வந்து செட் ஆயிடுச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் ஆவாரம்பூ சோப்பு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சருமத்துக்கு வந்து ரொம்பவே பொலிவை கொடுக்கும் இந்த சோப்பு. அது இல்லாமல் முகத்தில் உள்ள பருக்கள், பரு வந்த தழும்பு, கரும்புள்ளிகள், கருந்திட்டுகள் எல்லாமே இந்த சோப்பு யூஸ் பண்ணுறதுனால சரியாயிடும். நல்லா நுரைக்கவும் செய்யும் இந்த சோப்பு. ஸோ நம்ம வந்து தண்ணியில் போட்டு இதை வந்து செக் பண்ணிக்கலாம். நம்ம நார்மல் சோப்பு அளவுக்கு நுரைக்காட்டியும் ஓரளவு வந்து நுரை வரும். சருமத்துக்கு நல்ல பொலிவை தரக்கூடிய இந்த சோப்பை நம்ம வந்து கட்டாயம் வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த ஆவாரம்பூ உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து நாட்டு மருந்து கடையில் வந்து கட்டாயம் இந்த பவுடர் வந்து கிடைக்கும். அதில் கூட நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Bye, take care.